குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக மிக முக்கியமான ஒரு வாழ்க்கை பதிவு, அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு பதிவாக இன்றைய பதிவு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கை அமைப்பு, திருமணம், கல்வி, வேலை போன்ற பல விஷயங்களை நாம் இன்னைக்கு பதிவில் அலசி ஆராய போகிறோம். இது ஒரு ஆய்வு பதிவு. ஒரு நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த நட்சத்திரம் என்ன மாதிரியெல்லாம் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், ஒருத்தவங்களோட வாழ்க்கையை எப்படியெல்லாம் கட்டமைக்கிறதுக்கு உதவி செய்யும், என்ன மாதிரி கஷ்டங்களை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத ஒரு முழு தொகுப்பாக ஆய்வு செய்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், முழுமையாக பாருங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகணும். புனர்பூச நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் நம்ம வரிசையாக பார்க்குறோம். அதில் புனர்பூசம் ஏழாவது நட்சத்திரமாக வருதுங்க. குருவோடைய நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தினுடைய அதிபதி குரு பகவான். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல நடக்கக்கூடிய தசை குரு தசை. விம்சோத்தரி தசை அடிப்படையில் குரு தசை தான் வந்துட்டு உங்களுக்கு ஆரம்ப தசையாக இருக்கும் பிறந்த உடனே. குரு பதினாறு வருஷ தசை அப்படின்றதுனால குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு வருஷமாவது நீங்கள் அந்த புனர்பூசத்தில் இருக்கவங்க குரு தசையை அனுபவிக்கக்கூடிய அந்த காலகட்டம் இருக்கும். இதனுடைய சமஸ்கிருத பேர் பார்த்தீங்கன்னா புனர்வசுன்னு சொல்லுவாங்க. வசு அப்படின்னாக்க துளிர்க்கிறது, அதாவது பூத்து குலுங்கிறதுன்றது சொல்லுவாங்க. புனர்வசு அப்படின்னா ஆல்ரெடி நல்ல வளர்ந்திருந்த ஒரு செடியோ அல்லது மரமோ பட்டு போய் செத்து போச்சுன்ற சூழலுக்கு வந்து திருப்பியும் துளிர்த்து நல்ல மரமாகக்கூடிய அந்த ஒரு அமைப்பை புனர்வசு அல்லது புனர்பூச நட்சத்திரத்தின் மூலமாக குறிக்கலாம். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரத்தின் தன்மையும் இந்த ஒரு நான் சொன்ன அந்த கேரக்டரைசேஷனுக்கு பொருந்தும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயத்தில், ஒன்று ஸ்டடீஸ்லேயோ அல்லது அவங்க ஒர்க்லேயோ அல்லது ஃபேமிலி லைஃப்லேயோ அல்லது ஹெல்த்து நோய் நொடிகள்லையோ அவ்வளோதான் இவங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு டவுனுக்கு போயிடுவாங்க. நல்லா இருந்து ரொம்ப டவுனுக்கு போய் திருப்பியும் அடித்து மேலே வந்து பழைய மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. இது வந்து புனர்வசு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா யுவராஜ் சிங் இருக்கார்ல கிரிக்கெட்டரு, அவர் என்ன நட்சத்திரம்லாம் எனக்கு தெரியாது, பட் அவருடைய வாழ்க்கை வந்து இதுக்கு உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப் டைமில் நல்ல பீக்கில் இருந்தார். ஆனால் அந்த டைமில் அவர் கேன்சர் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் அவர் விளையாடவே இல்லை போட்டிகள்லன்னு நினைக்கிறேன். ரொம்ப போராடி கேன்சர் செத்து பொழைச்சி நிறைய தெரப்பி எடுத்து முடியெல்லாம் கொட்டி போய் திருப்பி நார்மல் வாழ்க்கை வாழ்கிறதே கஷ்டம்னு சொன்னவரை திருப்பி உடம்பு ஜிம்முக்கு போய் ஃபிட்னஸ் பண்ணி ஓடி கிரிக்கெட் விளையாண்டு ரஞ்சி டிராஃபி விளையாண்டு அதில் இரட்டை சதம் அடித்து திருப்பி இந்தியன் டீமுக்கு வந்து அதுலேயும் நல்ல ஸ்கோரிங்லாம் பண்ணார் இல்லையா. யுவராஜ் சிங் பழைய ஆள் தான் அப்படின்ற அளவுக்கு ஒருத்தங்களை பேச வச்சுட்டாரு. இந்த தன்மை புனர்வசு நட்சத்திரத்தினுடைய தன்மை இது. ஒருத்தங்க நல்லா இருந்தவங்க கீழே விழுந்து அடிபட்டு போராடி திருப்பி மேலே வந்து அந்த பழைய ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னு ஒருத்தங்க சொல்கிற அளவுக்கு வாழ்கிறது புனர்பூசம். இது இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஸ்பெக்டில் வாழ்க்கையில் இந்த இந்த தன்மை பார்க்க முடியும். ஒன்று, காசெல்லாம் லாஸ் ஆகி திருப்பியும் போராடி பிஸ்னஸில் திருப்பியும் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. இல்லை வேலையில் பெரிய வேலையிலேருந்து அந்த வேலையை விட்டு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேலையே இல்லாமல் திருப்பியும் வந்து வேலை வாங்கி ஒரு பெரிய அதிகாரி அப்படின்ற பொறுப்புக்கு வர்றது, அல்லது திருமண வாழ்க்கை சரியில்லாமல் போய் திருப்பியும் முன்னேறி மேலே வர்றது, அல்லது ஒரு பெரிய உயிர் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நோய் ஏதாவது வந்து அவ்வளோதான் இவங்க பொழைக்கிறது கஷ்டன்ற மாதிரி போய் திருப்பியும் நல்லா வந்து வேலைக்கு போகிற அளவுக்கு வர்றது, இந்த மாதிரி தன்மைகள் இருக்கும். ரொம்ப சௌமியமான நட்சத்திரம், சாத்விக நட்சத்திரம், தேவகணம் பொருந்திய நட்சத்திரம். சமித்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூங்கில் மரம். அதே போல் இந்த புனர்பூச நட்சத்திரம் ரெண்டு ராசிகளில் வரும். முதல் ராசி பார்த்தீங்கன்னாக்கா மிதுனத்தில் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் புனர்பூசம் மிதுனத்தில் வரும், நாலாம் பாதம் கடகத்தில் வரும். ஸோ மிதுனம் கடகம்ன்ற ரெண்டு ராசிகள்லையுமே இந்த புனர்வசு வருது. ஒரு நிலையில்லா தன்மை இவங்ககிட்ட இருக்கும். ரொம்ப நல்லவங்க, கல்வியில் மிகவும் கெட்டிக்காரங்க, எப்படியா இருந்தாலும் கல்வியில் ஒரு உயர்நிலையை அடைந்தே தீர்வோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள். நல்ல படிப்பறிவு, நல்ல ஒரு விஷயத்த ரொம்ப வேகமாக கிரகிச்சுக்கக்கூடிய தன்மை எல்லாம் இவங்களுக்கு இருக்குது. வித்தை காரகர்கள், அதாவது நல்ல வித்தையை சட்டுன்னு கற்றுக்குவாங்க. ஒரு வித்தை அப்படின்னா எந்த ஒரு ஆர்ட், ஒரு கலையாக இருந்தாலும் அந்த கலையை சட்டுன்னு கிரகிச்சு அதில் ஒரு மிகச்சிறந்த தன்மைக்கு போகக்கூடிய தன்மை உள்ளவங்க. இவங்க எப்பயுமே ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயத்தையும் லைஃப்பில் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. அதனால் என்ன ஆகும்னா, வாழ்க்கையில எல்லா இடத்துலையுமே நம்ம ஈக்குவலாக கவனம் செலுத்தினாதான் வாழ்க்கை நல்லா போகும். குடும்பம், தொழில், பணம், படிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் கவனம் செலுத்தினாதான் நல்லா போகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஓவராக ஃபோக்கஸ் பண்ணுறதுனால மற்ற விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தாமல் சில நேரங்களில் ஏமாற்றத்தையும் சங்கடத்தையும் சந்திப்பாங்க. அதெல்லாம் நல்லா இருந்துக்கும் அப்படின்ட்டு இருந்துட்டு அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனையாகி ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா வந்து இப்படி என்னை ஏமாற்றுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடியவங்க இவங்க. அதாவது உபயராசியில் மூணு பாதம் சஞ்சலம் படக்கூடிய த ஒரு நிலையே இல்லாமல் மாறி மாறி ஓடிட்டு இருக்கக்கூடிய நீரின் தன்மை உள்ள கடகத்தில் நாலாம் பாதம் இருக்கனால புனர்பூசத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே அவர்களுக்கு முடிவெடுக்கிறதுல நிறைய சிக்கல் இருக்கும். ஒரு இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இது பண்ணலாமா, அப்படி பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் அதிகமாக மூமெண்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். பல நேரங்களில் இவங்களுக்கு எதிரியாக இருக்கிறது இவங்களுடைய பொறுமை. ஒன்று, பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையாக இல்லாமல் அதனால் நான் பொறுமையாக இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி வருத்தப்படுவாங்க. அல்லது ஒரு விஷயத்தை சட்டு சட்டுன்னு முடிவெடுத்து போய் தொழிலை தொடங்கி சட்டுன்னு காசு சம்பாதிக்கிறத விட்டுட்டு ஓவராக யோசித்து அந்த வாய்ப்பை இழந்து அதனால் நான் நான் வந்து ரொம்ப யோசிச்சுட்டேன் தப்பு அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறது இவங்க தான். அதாவது ஒன்று, பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்துல பொறுமையாக இல்லாததும், பொறுமையாக இருக்காமல் வேகமாக செயல்பட வேண்டிய இடத்துல பொறுமையாக இருக்கிறதும் தான் இவங்களுடைய மிகப்பெரிய கேரக்டரில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்.
பொதுவாகவே சற்று நிதானமாக சிந்திக்கக்கூடியவர்கள். இவங்க வந்து சனியுடைய கர்மா உள்ளவங்கன்றதுனால கொஞ்சம் நிதானமாக சிந்திக்கிறவங்க. கொஞ்சம் எந்த விஷயத்துலையும் பொறுமை, பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க, இந்த நெக்ஸ்ட் நாளைக்கு பண்ணிக்கலாம், இந்த அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அந்த தாமதம் அப்படின்றது இருக்கும். பயங்கர வேகமாலாம் நடக்க மாட்டாங்க, ரொம்ப படபடபடன்லாம் பேச மாட்டாங்க. அதெல்லாம் நிதானமாக பேசுறது, கரெக்டாக நடக்கிறது, இதெல்லாம் தான். அந்த படபடப்பு தன்மை இவங்களுக்கு இருக்காது. இவங்க வாழ்க்கையில இவங்க தொழிலதிபராக இருந்தால், நிறைய பேர் தொழிலதிபராக புனர்பூசத்தில் நான் பார்த்துருக்கேன், அல்லது உயர் பதவிகள் இருக்கக்கூடிய அதிகாரிகளாக பார்த்துருக்கேன். தனியார் துறையினாலும் அரசு துறையினாலும் கீழே இருக்கக்கூடிய வேலைக்காரங்களால் நிறைய சங்கடப்படுறதை நான் பார்த்துருக்கேன். புனர்பூச நட்சத்திரக்காரங்க அவங்க நல்ல திறமையான ஒரு மேனேஜர், ஒரு சூப்பர்வைசர் கிடைச்சதுனால தான் நல்ல தொழில் கிடுகிடுகிடுன்னு வளர்ந்துருக்கும். அந்த சூப்பர்வைசர் கூட அல்லது மேனேஜர் கூட ஒரு மனஸ்தாபம் வந்து அவங்களாலேயே இவங்களுக்கு நிறைய டவுனும் ஆயிருக்கு நான் பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள், எம்ப்ளாயீஸ் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நியாயமாக நேர்மையாக கொடுக்க வேண்டிய காலகட்டத்தில் கொடுத்துருங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அதை ரொம்ப ஓவராக பெருசுப்படுத்திக்காதீங்க, சரிங்களா? அது வந்து உங்களுக்கு நெகட்டிவாக பாதிப்பை ஏற்படுத்திடும். உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான தருணங்கள், முக்கியமான உதவிகள் கிடைக்கிறது ஒரு சில முக்கியமான நட்சத்திரங்கள் ராசியிலால தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களால தான் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டங்களில் ஒரு டிப்ஸ் கிடைக்கிறதோ அல்லது எதிர்பார்க்காத ஒரு அடி விழுறதோ இவங்களால தான் இருக்கும். அதாவது நல்லதும் இவங்களால தான், கெட்டதும் இவங்களால தான். இந்த நட்சத்திரங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அடிக்கடி உங்களை வந்து தொட்டுட்டே இருக்கும். சிலருக்கு இந்த நட்சத்திரங்களில் குழந்தை பிறக்கும், அப்போ அவங்க கூடவே ட்ராவல் பண்ண வேண்டி வந்துடும் இல்லையா குழந்தைங்க அப்படின்னா, அந்த மாதிரி. ஸோ இந்த அனுஷம், பூசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கூட நீங்கள் பழகும்போது அதிக கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கணும்னு என்ன அர்த்தங்க? ஏன்னா அவர்களுடைய கர்மா உங்களுக்கு இருக்குது, அவர்களால் சில நெகட்டிவ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சு தான் பழகணும். சனியுடைய ராசிகளான மகரம், கும்பம் இந்த மாதிரி ரெண்டு ராசிகள்ல இருந்தும் நிறைய நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் பழகுவாங்க. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் தசை குரு தசை வருதுன்னு சொன்னோம் இல்லையா, இதுக்கு அடுத்து சனி தசை. இவர்கள் சனியின் கர்மாவை பெற்றவங்களா இருக்கிறதுனாலையும் குருவினுடைய தன்மை உள்ளவங்களா இருக்கிறதுனாலையும் மிதுனத்தில் மூணு பாதம் மிதுனம் புதனோட வீடுன்றதுனாலையும் பொதுவாகவே மெமரி பவர் ஜாஸ்தி இருக்குங்க, நல்லா படிப்பாங்க. சனி ரொம்ப கெட்டு போயிருந்தா மட்டும்தான் இவர்களுக்கு அந்த ஆரம்பகட்ட கல்வி, பல்லு பள்ளி மற்றும் கல்லூரி கல்விகளில் ஏதாவது தடங்கள் வரும். ஆனால் அப்படி ஏதாவது வந்தாலும் கூட இவங்க அதெல்லாம் தாண்டி வேற லெவலில் பெருசாக வளர்ந்துருவாங்க.
அதை அந்த தடையை உடச்சி மீண்டும் படித்து பெரிய லெவலுக்கு வந்துடுவாங்க. ஸோ இவங்க பெரும்பாலும் இந்த மாதிரி துறையில் இருக்கவங்க, இந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு கல்வி அவங்களுக்கு உயர்கல்வி வரைக்குமே போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை விதிவசத்தால் படிக்காத சூழல் ஏதாவது ஏற்பட்டாலும் கூட அந்த படிக்காதவங்களில் இவங்க ஒரு மேதையாக இருப்பாங்க. அதாவது என்னடா மூணாவது தான் படிச்சிருக்கேன்ற இதெல்லாம் பேசுகிற அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு தன்னுடைய கல்வி தகுதிக்கு தகுந்ததை விட அதிகப்படியான அறிவு சாமர்த்தியம் உள்ளவர்கள் புனர்பூசம். அப்போது இவர்களுக்கு பெரும்பாலும் திருமண வயதுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா புதன் திசையில தான் பெரும்பாலும் ஏற்படும். புரியுதுங்களா? சனியோட இறுதி பகுதி அல்லது புதன் முதல் பகுதியில தான் இவங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? திருமண வாழ்க்கை அப்படின்றத பார்த்துட்டிங்கனாக்கா புனர்பூச நட்சத்திரத்துக்கு மிதுனத்தில் வந்து உபயராசியாக இருக்கிறதுனால ஒரு திருமண வாழ்க்கை நல்லா போனாலும் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல சின்னதாக ஒரு ஒரு அஃபேர் அப்படின்றது லைஃப்பில் எங்கேயாவது எதிர்பார்க்காம வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உபயராசிகள் இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள். இப்போ அந்த ராசிகளில் இந்த நட்சத்திரம் போய் உட்காரும்போது அந்த தன்மைகள் கொஞ்சம் ஒட்டும். கடகத்தில் நாலாவது பாதம் புனர்பூசத்தில் இருக்கீங்கனாக்க அந்த தொல்லைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ரொம்ப மோசமான கிரகம் கீது இருந்து இந்த மாதிரி போயே ஆகணும், ஒரு அஃபேர்ன்றது இருந்தே ஆகணும் கீது இருந்தால் தவிர, பொதுவாக ஆவரேஜான ஜாதகம் நார்மல் ஜாதகம்னா டெஃபினட்டாக அந்த மாதிரி நான்காம் பாதத்தில் புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு அமைப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய திசைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே சூரிய தசை, செவ்வாய் தசை, சந்திர தசை, இந்த தசைகள்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். குரு தசை ரொம்ப முக்கியம். ஆனால் குரு தசை ஆரம்பத்திலே முடிஞ்சிடறதுனால அதை பற்றி சொல்ல முடியாது, சின்ன வயசுலேயே அது முடிஞ்சிடும். இது போக ஆவரேஜாக இருக்கக்கூடிய தசைகள் அப்படின்றத பார்த்துட்டிங்கனாக்கா சுக்கிர தசை, சனி தசை, இதெல்லாம் வந்து ஆவரேஜாக இருக்கும். சற்று கடுமையான தசை ராகு தசை, கேது தசை, இதெல்லாம் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். சில நேரங்களில் இப்போ இந்த செவ்வாயோ அல்லது வேறு ஏதாவது கிரகங்களோ வக்ரமாகி கடுமையான பாதிப்புகளுக்குள்ளே இருந்தால் அந்த கிரகத்தோட திசையும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஹையர் பொசிஷன்ஸ், கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க, அரி அதிக ஒரு சட்டத்துறை, நீதித்துறை, ஜட்ஜு, ஒரு public prosecutor, A G, advocate general, attorney general, இந்த மாதிரி ஒரு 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 அரசாங்கத்தினுடைய மரியாதைக்குரிய ஏதாவது ஒரு பதவிகளில் அதிகம் பேர் பார்க்க முடியும். அப்படியே இல்லைனாலும் தனிப்பட்ட தொழில் பண்ணாலும் அதில் நல்ல மரியாதைக்குரிய ஒரு இடத்துல இருப்பாங்க.
தனியார் வேலை செஞ்சாலும், ப்ரைவேட் கம்பெனிஸில் வேலை செஞ்சாலும் அங்கேயும் நல்ல ஒரு ஐம்பது நூறு பேருக்கு வந்துட்டு இவங்க வேலை கொடுத்து இவங்க மேனேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு பொறுப்பில் தான் இவங்க இருப்பாங்க. நல்ல ஒரு ஒரு துறை, நல்ல ஒரு கெரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர்களுக்கு பத்தாம் வீடாக வர்றது, அதாவது பத்தாம் இடத்திற்குரிய அந்த தன்மை சனி, குரு, புதன் இவர்களுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால நீதித்துறை, சட்டம், கல்வி, பேராசிரியர்கள், ஆலோசனை கொடுக்குற தன்மை, பெரிய பெரிய பொருளாதார பிரச்சனைகளுக்கு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி அந்த அந்த பொருளாதார ஆலோசனை, ஆடிட்டிங், ஆடிட்டர், இந்த மாதிரி துறைகள்லாம் வந்துட்டு இவங்களுக்கு நல்லா ஒத்து வரும். பொதுவாகவே எந்த துறையில் இவங்க இருந்தாலுமே நல்ல அந்த துறையில் நல்ல உயரத்துக்கு போயிடுவாங்க. இவங்களுக்கு மினியல் ஜாப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ளூ கலர் ஜாப்ஸ் இருக்குல்ல, அது நல்ல உயர் பதவியாக இருந்தாலுமே ரொம்ப டெக்னிக்கல் நாலேஜ் அதிகமாக தேவைப்படும் இல்லையா? அந்த scientist, mechanical engineer, architect, construction, இந்த மாதிரி துறைகளில் இவங்க அதிகம் இருக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க இருந்தாலும் அவங்க வந்து அந்த அந்த வேலை இல்லாமல் வேறு ஏதாவது வேலை, இப்போது உதாரணத்துக்கு புனர்பூசத்தில் இருக்கவங்க ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், இவங்களோட வேலை அங்கே போய் பெருசாக டிசைன் பண்ணுறதோ இல்லை ரிப்பேர் பண்ணுறதோ இருக்காது. இவங்க வேலை கியூசி, குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்கான்னு பார்க்குறது மட்டும்தான் இவங்க வேலையாக இருக்கும். ஸோ அந்த குருவினுடைய தன்மை நல்லா இருக்கா இல்லையா, தரமாக இருக்கா இல்லையா, எடை போடுறது சரியாக இருக்கா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இவங்க பண்ணுவாங்க. அக்கௌண்ட்ஸ் கரெக்டாக இருக்கா, அந்த மாதிரி ஒரு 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 விஷயத்தை எடை போடும் தன்மை இவங்களுக்கு ரொம்ப அதிகம். நீதித்துறை, காவல், காவல்துறையிலுமே சாதாரண பதவிகளில் கொஞ்சம் உயர் பதவிகள், அரசாங்கத்தில் நல்ல உயர் பதவிகள், இதெல்லாமே இவங்களுக்கு வந்து அமையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே கால் அடிப்பட்ட ஊனமுற்ற நபர்கள், இந்த ரோட் சைடில் யாரும் பார்த்துக்கிறதுக்கு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த விலங்குகள், சாரி கைவிடப்பட்ட மலட்டு மாடுகள், கைவிடப்பட்ட கழுதைகள், கைவிடப்பட்ட பூனை, நாய், இந்த மாதிரி மிருகங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அன்னைக்கு நட்சத்திரம் உத்திரட்டாதி பூசம் அனுசமாக வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா கவனமாக பார்த்து சரியான முடிவு தான் எடுக்கிறோமான்னு தெரிஞ்சுக்கிட்டு எடுங்க. ஏன்னா அன்னைக்கு அன்னைக்கு எடுக்கிற முடிவு ரொம்ப பெரிய ஹிட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பெரிய பிரச்சனையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ கவனம். பொதுவாகவே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வில்லு அம்பு இருக்குல்ல, ராமருடைய வில்லு, ஏன்னா ராமர் புனர்பூசத்தில் தானே பிறந்தார். இந்த ராமரோட வில்லு அம்பு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பயன் தரும். அதே மாதிரி இந்த நட்சத்திரக்காரங்கள் வணங்க வேண்டியது பார்த்தீங்கன்னா சிவபெருமான். நான் வில்லம்புன்னு சொன்னேன். வில்லம்பு வந்து இப்போ நமக்கு என்ன பயன் தரும் அப்படின்னா, சும்மா உங்கள் வீட்டில் வில்லு இப்படி அம்பு, சேர சோழ பாண்டியர்கள் அந்த சிம்பல் வரும்ல, சேரனுடைய சிம்பல் வில்லம்பு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்பல் கூட நீங்கள் ஃபோட்டோ மாதிரி எடுத்து வீட்டில் மாட்டி வைக்கலாம், ஃபோனில் வச்சுக்கலாம், டேட்டு மாதிரி போட்டுக்கலாம் கையில், ரொம்ப நல்லது. இந்த நட்சத்திரங்கள் அந்த வில்லம்பு சிம்பலை அதிகமாக யூஸ் பண்ணுறது, அந்த சிம்பலை நீங்கள் யூஸ் பண்ணுறதுன்றது வேற, அது எப்படி நீங்கள் இருக்கிற இடத்துல எங்கேயாவது இருக்கும், உங்கள் கண்ணில் படும். சரிங்களா? ஆனால் ஒரு சின்ன விஷயம், உங்களுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வரக்கூடியது திருவாதிரை இல்லைங்களா? அந்த திருவாதிரையை எப்போ நீங்கள் வணங்குறீங்களோ அப்போ தான் நீங்கள் மிக உயர்ந்த தன்மைக்கு போவீங்க. உதாரணத்துக்கு ராமர் தன்னுடைய மனைவியை களவாண்டுட்டு போன ராவணனை கொல்வதற்காக புறா புராண இதிகாசங்களை நமக்கு அப்படிதான் சொல்லுது. அங்கே போய் அந்த கடலை தாண்டி போக முடியாது அப்படின்ற ஒரு ஒரு தோல்வி வந்துருச்சுன்ற அந்த ஒரு ஃபீல் வரும்போது என்ன பண்ணாரு, அங்கே இருக்கக்கூடிய மணல்ல சிவலிங்கம் பிடிச்சு வழிபட்டார் இல்லையா? ஏன் சிவனை வழிபட்டதுனால ராமர் ஜெயிச்சு திருப்பி வந்து ஒரு பெரிய தெய்வத்தினுடைய தன்மையை அடைஞ்சாரு, மிகப்பெரிய அவதார புருஷனா ராமர் மாறினாரு. ஏன்னா இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் திருவாதிரை சிவபெருமான் உதயமான நட்சத்திரம், ருத்ரனோட நட்சத்திரம். அப்போ எப்போ இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தை நீங்கள் தொடர்றீங்களோ, சிவபெருமானை நீங்கள் எவ்வளோ தூரம் வழிபடுறீங்களோ அவ்வளோ தூரம் மற்றவர்களால் வணங்கக்கூடிய தன்மைக்கு நீங்கள் செல்வீர்கள். மரியாதைக்குரிய இடத்துக்கு போயிடுவீங்க லைஃப்பில், சிவனை கும்பிட கும்பிட கும்பிட. அதே போல் இந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்க பூச நட்சத்திரம், அதாவது பசுவினுடைய மடி இருக்கு இல்லைங்களா, அந்த மடி காமதேனு ஃபோட்டோ வைக்கும்ல, பால் சுரக்கிற மாதிரி மடி, அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோவை வந்து அதிகமாக வாங்கி வைங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற இடத்துல அந்த விஷயம், பசுமாடோட ஃபோட்டோ அல்லது பசு சிலை, கன்றுக்குட்டியோட பசு அந்த மடியில் கன்று பால் குடிக்கிற மாதிரி அதெல்லாம் வாங்கி வச்சுங்க. ரொம்ப பண வரவு பற்றாக்குறை இல்லாமல் இருக்கும், பண வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு நல்ல நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கனாக்கா தாரா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உகந்த நட்சத்திரங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா பூசம், அதே மாதிரி மகம், உத்திரம், சதயம், சுவாதி, திருவாதிரை, உத்திரட்டாதி, அனுஷம், அஸ்வினி, மூலம், இதெல்லாம். இதில் வந்துட்டு சாதகமான நட்சத்திரம்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. மூல நட்சத்திரம் யார்? மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். ராமருக்கு ஆஞ்சநேயர் எவ்வளோ சாதகமாக இருந்தார். புனர்பூசத்துக்கு மூலம் ரொம்ப சாதகமான ஒரு நட்சத்திரமாக தான் இருக்கும். அதனால் நம்ம ஜோதிடம் மட்டும் எடுத்துக்கூடாது, இந்த மாதிரி புராண கதைகளையும் ஜோதிடம் எந்த அளவுக்கு பயன் தருதுன்றதை நம்ம எடுத்து பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்த வயதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரியாதைக்குரிய பொசிஷன் போவாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல கீழே விழுந்து திருப்பி மேலே வருவாங்க. பெரும்பாலும் சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே ரிட்டையர்மெண்ட் லைஃப்ன்றது ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், பெரிய உடல்நல பாதிப்புகள் இருக்காது. இவங்க வந்து கால் பகுதியில் மூட்டு வலி, முட்டி வலி, இந்த பாதத்தில் அடிபடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அடிக்கடி இவங்களுக்கு ஏற்படும் பிற்பகுதி வாழ்க்கையில் கொஞ்சம். அதே மாதிரி ரத்த குழாய்களில் அடைப்பு, இந்த மாதிரி விஷயங்களும் இவங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓவராலாக அருமையான நட்சத்திரம், நல்ல ஒரு நிலை, நல்ல அமைப்பு. இப்போ நான் சொன்ன லிஸ்ட் நட்சத்திரங்கள் லிஸ்ட்டு கொடுத்தேன்ல, அதில் வந்து உங்களுக்கு பொருத்தம் மாப்பிள்ளை பொண்ணு அமையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஜாதகத்தை சூஸ் பண்ணி கொண்டு போய் ஜாதகர்கிட்ட தோஷம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிங்க. வெறுமனே நான் சொன்ன நட்சத்திரத்தை மட்டும் கல்யாணம் பண்ணிடாதீங்க, புரியுதுங்களா? அதே போல் இந்த நான் சொன்ன நட்சத்திரத்தில் ஏதாவது உங்களுக்கு வதை வைநாசிகம் வராமல் இருக்கான்னு, வதை வைநாசிகம் இருக்காது, இல்லாமல் தான் நான் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சரி, மற்றபடி சூப்பரான ஒரு நட்சத்திரம், அருமையான ஒரு இது. இந்த நட்சத்திரத்தை பற்றி நான் இன்னும் ஏதாவது தகவல் உங்களுக்கு தராமல் விட்டுருக்கேன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா கீழே எழுதுங்க கமெண்ட்ஸில், நான் சொல்கிறேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு நட்ச இந்தந்த இந்த புனர்பூசத்தில் ராசி மட்டும் இல்லை வேறு ஏதாவது கிரகங்கள் நிற்குதான்னு செக் பண்ணுங்கள். அந்த கிரகங்களும் இந்த தன்மைக்கு ஏற்ப தன்னுடைய கிரக கோட்பாடுகளை செய்யுன்றதை புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னாலோ கன்சல்டேஷன் வேணும்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம் உங்களுக்கு இல்லை, உங்கள் நட்சத்திரம் எதுனே தெரிலனா கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு பின் பண்ணியிருக்கேன் ஒரு கமெண்ட், அந்த கமெண்ட்டுக்குள்ளே போய் லிங்க் நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்கன்னா பிடிஎஃப் வடிவத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.